கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில். இது ரெண்டுமே நல்லது. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பேச்சு ஸ்தானத்தில் இருக்கார். பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரமும் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனை ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் ஃபேவரபுளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீங்க. உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது அத்தனையும் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ரொம்ப நாளாக நகை வாங்கணும், இடம் நகை வாங்கணும், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாகும். இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வாரம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ஏதாவது லாட்ரி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சின்னதாக வாங்குங்க. அதே போல் நீங்கள் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாலிடிக்ஸில் இருக்கீங்கன்னா பரவாயில்ல. உங்களுடைய காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும். லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். அதோட உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இந்த வாரம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இருந்தால் கிடைக்கும். அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தனவரவு இருக்குது. எதுவுமே இல்லைன்னா கூட அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஆண் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கோலை அச்சீவ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் ஃபேவரபுளாக இருக்குது. பெரிய லெவலில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணவங்க போடுங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய தரிசனமும் காளியோடைய வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.